வணக்கம் அன்பர்களே, நம்மளுடைய JAKKAMMA KAALI மந்திராலய நிலையத்தின் சார்பாக இன்றைய வீடியோ பதிவில் என்ன தகவலை பார்க்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தகவலை பார்க்க இருக்கோம். அதாவது அகோரிகள் என்றால் யார்? அந்த அகோரிகளுக்கும் மாந்திரீகத்திற்கும் ஏதேனும் தொடர்பு உள்ளதா? இந்த கேள்வி வந்து நான் கேட்கல. இந்த கேள்வி வந்து என்னுடைய மாணவர் வந்து பார்த்திங்கன்னா ராஜா என்கக்கூடிய ராஜா என்று சொல்லக்கூடிய என்னுடைய மாணவர் நெடுங்காலமாக நம்ம கூட பயணப்பட்டு வர்றாங்க. அந்த மாணவர் சொன்ன ஒரு கேள்வி, அதையே நம்ம இன்றைய வீடியோ பதிவில் வந்து நம்ம சொல்ல இருக்கோம். இன்னைக்கு நிறைய பேருக்கு அகோரிகள் அப்படின்னா யாரு, மந்திரவாதிகள் அப்படின்னா யாரு அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக நம்ம போடணும் அப்படிங்கிற ஒரு முக்கிய நோக்கத்துக்காக நம்ம போடுறோம். என்னென்னா, இவ்வளோ நாளாக நம்ம கூட இருக்கக்கூடிய அவருக்கே மந்திரவாதினா யார், அகோரினா யார் அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைக்கல. அப்படிங்கிற போது நிறைய அப்பாற்பட்ட சாமானியர்களுக்கு, சாதாரண மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாந்திரிகம் செய்யக்கூடியவர்கள் யார், அகோரிகள்னால் யாருன்னு தெரியாதுல்ல. அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த வீடியோ பதிவை நம்ம போட இருக்கோம். பொதுவாக அகோரிகள்னால் யார், முதல்ல அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல அகோரி என்ற சொல்லினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்ப்போம். முதல்ல வந்து கோரம். கோரம் அப்படின்னா விகாரமான, பயங்கரமான அப்படின்னு சொல்லி அர்த்தம். அந்த கோரத்தோடு ஆ சேரும்போது அகோரமாகுது. அகோரம் என்பது அந்த கோரத்தினுடைய எதிர்ச்சொல். அப்படின்னா கோரம்னா கோரமற்ற, பயங்கரமான, சாந்தமான, அமைதியான அப்படின்னு ஒரு அர்த்தம். அதே போல் அந்த அகோரம் என்ற சொல்லுக்கும் அகோரி என்ற சொல்லுக்குமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகோரி அப்படின்னா அகோரி அப்படின்னா சாதுக்கள், சாந்தமானவர்கள், அமைதியானவர்கள் அப்படின்னு அர்த்தம். அதே போல் அந்த அகோரிக்கு இன்னும் ரெண்டு ஒன்று ரெண்டு பெயர்கள் உள்ளது, ரெண்டு அர்த்தங்கள் உள்ளது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அகோரி என்ற சொல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஈசனை வந்து பார்த்தீங்கன்னா அகோரி, அதாவது பார்த்தீங்கன்னா ஏதுமற்றவன் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததாக இன்னொரு சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகோரி என்ற சொல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதையும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இறைவனை மட்டும் தஞ்சமடைந்து தன்னை முத்தி நிலைக்கு ஆட்படுத்தக்கூடியவனை வந்து பார்த்தீங்கன்னா அகோரி அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அகோரி என்ற சொல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஏதுமற்றவன், சாந்தமானவன், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா முக்தி நிலையை அடையக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இன்னைக்கு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த அகோரி என்ற சொல்லுக்கான விளக்க முறை கூட நிறைய பேருக்கு தெரியாது. முதல்ல அகோரி தன்னை சொல்லிக் கொள்ளக்கூடியவர்களுக்கு கூட அது தெரியுதா என்னங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அகோரிகள் எப்படி உருவாகுறாங்க? பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்தளவு கடந்த சில வருடங்களாக தான் அந்த அகோரிகளுடைய புழக்கம் அதிகமாக இருக்குது. அதே நம்ம வட மாநிலங்களை நம்ம நோக்கி பார்க்கோம் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட மாநிலங்களை பொறுத்தளவு நிறைய வந்து புழக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் அகோரிகள்.
அகோரிகளுடைய உருவாக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய அகோரிகள் எப்படி உருவாகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய குடும்ப சூழ்நிலை சரியில்லை, அதே போல் சிலர் வந்து தன்னுடைய இறைவனுடைய ஈடுபாடு அதிகமாக இருக்கக்கூடியவர்கள், தன்னுடைய இந்த ஆயுட்காலமானது இத்தோடு நமக்கு போகும் போதும், என்னுடைய ஜென்ம பலனானது இத்தோடு கழியட்டும், எனக்கு முத்தி நிலை அடைய வேண்டும், இத்தோடு என்னுடைய கர்மமும் என்னுடைய அதாவது பார்த்தீங்கன்னா ஆத்ம நிலையும் இறைவனிடம் இறைவனிடம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சாந்தமடையணும், இறைவனிடம் வந்து முக்தி அடையணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடியவர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க குடும்பத்தை விட்டு ஓடிடுவாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அகோரின்னு சொல்லிக்கிறாங்க. முன்ன வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் அவன் சாமியாராக போயிட்டான், குடும்பத்தை விட்டு ஓடி ஓடிட்டான் அப்படின்னு சொல்லுவான். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா முக்தி தலத்தில் ஏழு தலத்தில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா காஷி மற்றும் காசியை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் நிறைய அகோரிகள் இருக்காங்க. இந்த அகோரிகளை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம தமிழ்நாடு அது சார்ந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அகோரிகள்லாம் இங்கே போகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா போதுமான அதாவது பார்த்தீங்கன்னா போதுமான வசதிகள் கிடையாது. அப்படிங்கிறதுனால அவங்கெல்லாம் மாதக்கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நடந்து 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 போவாங்க. அப்படி போகக்கூடிய பட்சத்தில் அவங்களுக்கு முறையான உணவு கிடைக்காது, முறையாக வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட மாட்டாங்க, குளிக்க மாட்டாங்க, அவங்களோட உடல் வந்து மெலிஞ்சு போயிடும், பார்ப்பதற்கே வந்து பார்த்திங்கன்னா கோரமாக இருப்பாங்க. சரிங்களா? அதே நிலையில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடியவர்கள், காசியில் இருக்கக்கூடியவர்களும் பெரும்பாலும் அப்படி தான் இருப்பாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய உடலை வருத்தி ஆத்மாவை வந்து பார்த்திங்கன்னா முத்தி நிலைக்கு, அதாவது பார்த்திங்கன்னா மோட்ச நிலைக்கு கொண்டு போகக்கூடியதுதான் அகோரிங்கிற சொல்லுக்கான அர்த்தம். அந்த இறைவனை மட்டும் தஞ்சமடையணும், இறைவனிடத்தில் என்னுடைய ஆத்மாவை சமர்ப்பிக்கணும், எனக்கு மறுஜென்மமே வேண்டாம் அப்படிங்கிறவங்க மட்டும்தான் இந்த அகோரி நிலைக்கு கடந்து போயிடுவாங்க. சரிங்களா? ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடியவங்க அப்படிங்களா, அகோரி என்ற சொல்லுக்கான அர்த்தமே தெரியாதவங்க தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தன்னை அகோரின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட அந்த அன்பர் கேட்டால், ஐயா அகோரி தீட்சையும் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டார். முதல்ல அகோரி தீட்சை ஐயா அகோரியாக இருக்கக்கூடியவங்க தாங்க கொடுக்கணும், நான் அகோரி கிடையாது, நான் சாதாரணமாக கர்ம வேலைகள் செய்யக்கூடியவங்க ஐயா, நான் ஒரு ஜோசியக்காரையா அப்படின்னு தான் சொன்னேன். இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக அகோரி தீட்சை என்பதை யார் கொடுக்கணும்? அகோரி தீட்சை என்பது பொதுவாக காசி அது சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. அவர்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல வருடங்களாக வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய உடலை வருத்தி தன்னுடைய ஆத்மாவை வந்து பார்த்தீங்கன்னா இறைவனிடத்துல வந்து படிப்படியாக படியே படிப்படியாக கொண்டுட்டு போகக்கூடியவர்கள். அப்படி இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு வருடங்கள் கடக்கணும்னு சொல்கிறாங்க. பொதுவாக தான் குடும்ப வாழ்க்கை துறந்து என்ன எங்கே போகிறாங்க? காசிக்கு போயிடறாங்க. அங்கே காசிக்கு போய் பதினாறு வருடங்கள் ஆன ஒருத்தர் மட்டும்தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா முழு அகோரி ஆகிறாரு. அந்த முழு அகோரியானவர் வந்து அடுத்தவர்களுக்கு தீட்சை நிலை கொடுக்கலாம். தீட்சை நிலைன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம். அவருக்கு நாம் அவர் கடந்து வந்த இந்த வாழ்க்கை முறை சூழல்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து ஆசீர்வாதமாக கொடுக்கக்கூடியது. அந்த இறைவனுக்கு தான், அதாவது தான் என்ன முறையில் வந்து பார்த்திங்கன்னா இறைவனை சரணாகதி அடையணும்னு நினைக்கிறாரோ அதே முறையை தன் கூட வரக்கூடியவர்களுக்கும் கொடுக்கக்கூடிய முறை தான் தீட்சை என்பது அருளாசின்னு சொல்லுவோம். சரிங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா பதினாறு வருடம் ஆனால் மட்டும்தான் அவங்க வந்து அது ஒரு முழுமையான அகோரி. அந்த முழுமையான அகோரி தான் மற்றவருக்கு வந்து பார்த்திங்கன்னா தீட்சை கொடுக்க முடியும். அதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. முதல்ல அகோரிகள் என்பது பொதுவாக இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு போயிட்டு காசிக்கு போயிட்டு வரவங்களாம் அகோரின்னு சொல்லிட்டு தர்றான். காசிக்கு போயிட்டு வரவங்களாம் அகோரி கிடையாது. தன்னுடைய ஆத்மத்தை கடைசியாக முத்தி நிலை அடைவதற்காக காசிக்கு போய் அங்கே தன்னுடைய உடலை விட்டு தன்னுடைய உயிரை இறைவனிடத்தில் சரணாகதி அடை செய்வதுதான். சரிங்களா? இன்னைக்கு நிறைய நிறைய அன்பர்கள் மாந்திரிகத்திற்கும் இந்த அகோரிக்குமான வித்தியாசம் தெரியாமல் நிறைய பேர் மாந்திரிகம் பண்ணுறேங்கிற பேரில் அகோரின்னு சொல்லிட்டு தரீங்க. ரொம்ப ரொம்ப ஒரு தவறான ஒரு கண்ணோட்டம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு அகோரியும் அடுத்தவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து அகோரியை போகிறவங்ககிட்ட கூட சரியாக பேச மாட்டாங்க. அவங்களாம் தனித்தனியான வாழ்க்கை வாழக்கூடிய, பொதுவாக தனிமையை விரும்ப விரும்பக்கூடியவர்கள். பொதுவாக அனைத்து விதமான நேரங்களிலும் அதாவது பார்த்தீங்கன்னா சிவபோதை என்று சொல்லக்கூடிய கஞ்சாவை புகைத்து தியான நிலையில் இறைவனை நோக்கி மட்டும் தவம் இருக்கக்கூடியவர்கள் தான் உண்மையான அகோரிகள். சரிங்களா? அப்படி இருக்கவங்க அடுத்தவங்ககிட்ட சரியாக பேச மாட்டாங்க. அவர்களுக்கு ஆகாரம் பசி தேடும், அதாவது வயிறு பசிக்கும் போது மட்டும்தான் ஆகாரத்தை தேடுவாங்க. அதுவும் யாசகமாக யாரும் கொடுத்தா வாங்கி சாப்பிட்டு அத்தோட இறைநிலை அடைவதற்கு உண்டான வழிகளை மட்டும்தான் அவங்க செய்வாங்க. அவங்க பத்து பேரை கூட்டி வச்சுக்கிட்டு எந்த ஒரு வேலைப்பாடுகளும் செய்ய மாட்டாங்க. காசுக்காக பொதுவாக அவர்கள் எதையும் செய்ய மாட்டாங்க. அவர்களுடைய ஆசீர்வாதம் கூட கொடுக்க மாட்டாங்க. பொதுவாக உண்மையான அகோரிகள் ஆசீர்வாதம் கூட கொடுக்க மாட்டாங்க. அவர்களுடைய நிலை என்பது என்னன்னா தன்னை முத்தி நிலைக்கு கொண்டு போகணும், இறைவனிடத்தில் சரணாகதி அடையணுங்கிறது மட்டும்தான். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த அகோரிகள் என்னும் அவங்களுக்கே அது அகோரி, நம்ம அகோரியா அகோரியா இல்லைன்னு தெரியாது. ஆனால் அவங்க அப்படி நினச்சிக்கிறாங்க. இன்னைக்கு மாந்திரிகத்துறையை பொறுத்தளவு இன்னைக்கு அகோரிக்கும் மாந்திரிகத்திற்கும் எந்த ஒரு தொடருமே கிடையாது. இதுதான் உண்மை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகோரி நிலையை பொறுத்து இதுவரை சொல்லிட்டேன், எந்த ஒரு ஈ எறும்பு கூட அதாவது பார்த்தீங்கன்னா அதனுடைய உயிர் ஆத்மத்தை எடுக்காது, தன்னுடைய ஆத்மத்தை தன்னுடைய உடலை வருத்தி இறைவனிடம் சரணாகதி அடைவது மட்டும்தானே தவிர மற்றவருக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேங்கிற ஒரு எண்ணங்களும் செயல்பாடுகளும் அகோரிகளுக்கு உண்மையிலுமே கிடையாது. இப்படி மாந்திரிகம் செய்கிறேன் தன்னை அகோரி அப்படின்னு சொல்லிக்கூட சொல்லிக்கொள்ளக்கூடியவர்கள் மாந்திரிகவாதிகள்னு தயவு செய்து யார் வேணாலும் சொல்லிக்கங்க. அதை பற்றி எனக்கு வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது. இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார். சரிங்களா? மாந்திரிகம் என்பது அஷ்டகர்ம தொழில். இதில் வந்து பணம் வாங்கி நம்ம அதற்குண்டான வேலைப்பாடுகளை செய்து கொடுக்க அதில் தவறு கிடையாது. தன்னை அகோரி என்று சொல்லி அதை நாம் செய்யும் போது அது அகோரி, உண்மையான அகோரிகளை நாம் இழிவுபடுத்துவதற்கு சமம். சரிங்களா? உண்மையான அகோரிகள் அவர்களுடைய இலக்கு என்ன அப்படின்பது இறைவனை சரணாகதி அடைவது மட்டும்தான், முத்தி நிலை அடைவது மட்டும்தான். மாந்திரிகத்திற்கும் எந்த ஒரு அகோரிக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. அப்படி செய்யக்கூடிய அன்பர்கள் அகோரிகளே இல்லைங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சரிங்களா? அகோரியினுடைய உண்மையான நோக்கம் எந்த ஒரு குடும்ப வாழ்க்கையும் இல்லாமல், காசு பணம் எந்த ஒரு சொத்து சுகமும் அனுபவிக்காம தன்னுடைய உடல்நிலையை வருத்தி இறைவனை சரணாகதி அடைவது மட்டும்தான். சரிங்களா? இதை வந்து என்னுடைய மாணவருக்காக மட்டும்தான் இந்த வீடியோ பதிவை நான் பதிவிடுறேன். மற்ற யார்களை மற்ற யாரையும் இதில் வந்து நம்ம விளக்கம் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்மளுடைய மாணவர்கள் மட்டும் தெரிஞ்சுக்குங்க. நல்லது. நன்றி, வணக்கம்.